Deshabandu Tennakoon தொடர்பிலே நீதிமன்றத்திலே பல அதிர்ச்சியூட்டுகின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்ற போது மீண்டும் அவர் இப்போது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற மாதம் 3ஆம் தேதி வரையிலே மீண்டும் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இவருக்கு எதிராக பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் சட்டத்தரணியான திலீபா பீரிஸ் அவர்கள் பலதரப்பட்ட விடயங்களை முன்வைத்திருக்கின்றார். ஒரு வடிசாலைக்கு நிகராக இவருடைய வீடு இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு பல ஊழல்கள் செய்திருக்கின்றார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஒரு பாதாள உலக குழுவை விட மிக திட்டமிட்ட செயல்களை இவர் செய்து வந்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த தேசபந்து தென்னகோன் மீது பலதரப்பட்ட குற்றங்கள் சுமத்தப்படுகின்ற போதுதான் பாராளுமன்றத்துக்குள்ளே எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த தேசபந்து தென்னகோன் மீது மிகப்பெரிய ஒரு குற்றத்தை சுமத்தி இருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த தேசபந்து தென்னகோன் விவகாரமானது இலங்கையிலே மிக தீவிரமாக பேசப்பட்டு வந்த விடயமாகவே இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு ஒரு மாதங்களாக இவர் பற்றி தீவிரமாக பேசப்பட்டு வந்தது. அப்படி இருக்கின்ற போது தேசபந்து தென்னகோன் இப்போது நீதிமன்றத்திலே சரணடைந்திருந்தார் நேற்றைய தினம். அப்படி சரணடைந்திருந்த அவரை நீதிமன்றம் உடனடி உத்தரவின் அடிப்படையிலே நேற்று முதல் சரணடைந்தது முதல் இன்று 2 மணி வரையிலே அவரை தடுப்பு காவலில், குறிப்பாக சிறையிலே அடைக்கும்படி உத்தரவிட்டிருந்தார்கள். இதனால் எல்லோருமே அடைக்கப்படுவதை போன்று சாதாரண மனிதர்கள் குற்றவாளிகளை போன்றே தேசபந்து தென்னகோனும் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். இன்றைய தினம் அவர் 2 மணி அளவிலே நீதிமன்றத்திலே, மாத்திரை நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருந்தார். அவருக்கு பிணை வழங்கப்படலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருந்தது. மக்களும் அப்படித்தான் எதிர்பார்த்தார்கள். காரணம், பெரிய ஒரு நிலையிலே இருந்தவர், பெரிய ஒரு பதவியில் இருந்தவருக்கு பிணை கிடைக்கும் என்று பார்க்கின்ற போது நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றார்கள். பிணை வழங்க முடியாது, எதிர்வருகின்ற மாதம், அதாவது 4ஆம் மாதம் 3ஆம் திகதி வரையிலே இந்த தேசபந்து தென்னகோனை சிறையிலே அடையுங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தேசபந்து தென்னகோன் தொடர்பாக இந்த சட்டமாதிபர் திணைக்களம் சார்பிலே முன்னிலையாகி இருந்த சட்டத்தரணியும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாக இருக்கின்ற திலீபா பீரிஸ் அவர்கள் பலதரப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இதுல தேசபந்து தென்னகோன் கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கு மேலாக தலைமறைவாகி இருந்தார். இவருக்கு யார் இதுவரையிலே ஆதரவு வழங்கியது அல்லது இவர் எங்கே இருந்தார் என்று கூட இதுவரையிலே தெரியாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. நீதிமன்றத்திலே முன்னிலையாகிவிட்டார். ஆனால் எங்கிருந்து அவர் நீதிமன்றத்துக்கு வந்தார் என்பது தெரியாமல் இருந்தது. ஏன் இவர் நீதிமன்றத்துக்கு வந்தார் என்று பார்க்கின்ற போது சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட போகின்றது என்பது வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. குறிப்பாக இவர் மேலும் தலைமறைவாக இருந்தால் இவருக்கு சொந்தமாக இருக்கிற சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. இந்த விடயத்திலே தான் இப்போது திலீபா பீரிஸ், சட்டத்தரணி திலீபா பீரிஸ் அவர்கள் பல விடயங்களை சொல்லி இருக்கின்றார். அவர் சொல்கின்ற போது மிக முக்கியமான விடயம், இந்த தேசபந்து தென்னகோனுக்கு சொந்தமாக 7 வீடுகள் இருக்கின்றதா. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இவர், அதாவது தேசபந்து தென்னகோன் தான் வசிப்பதாக குறிப்பிட்டிருந்த முகவரியிலே பௌத்த மதகுருமார் வசித்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தோடு தேசபந்து தென்னகோன் வீட்டிலே தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது 700 வரை 795 மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. எனவே அவருடைய வீட்டை பார்க்கின்ற போது ஒரு மதுபான அல்லது வடிசாலை போன்று அந்த வீடு இருந்தது என்ற அடிப்படையில் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு ஒரு அறையை திறக்கின்ற போது அன்பளிப்புகளும் பரிசு பொருட்களும் தான் அங்கே வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. எனவே ஒரு அரசு அதிகாரி எப்படி அன்பளிப்புகளையோ அல்லது பரிசு பொருட்களையோ மக்களிடமிருந்தோ அல்லது வேறு நிறுவனங்களிடமிருந்தோ வாங்க முடியும் என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார் இப்போது திலீபா பீரிஸ். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அன்பளிப்புகளையும் பரிசு பொருட்களையும் பார்க்கின்ற போது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள், மிகப்பெரிய செயல்களை இவர் செய்திருப்பார். இதை மையமாக கொண்டு இவரை கைது செய்யலாம் என்ற அடிப்படையில் தான் கூறப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக மிக முக்கியமான ஆதாரங்கள் திரட்டப்பட்டு வருகின்றது. அதோடு 2 தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதோடு பல மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. பல ஆவணங்கள் கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் CID கையிலே எடுத்து ஒரு பக்கம் நகர்த்தி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து பதுளை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற எதிர்க்கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒரு மிக பெரும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்ற அந்த Deshabandu Tennakoon மீது, குறிப்பாக இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தேசபந்து தென்னக்கோனுக்கு இந்த அன்பளிப்புகள் பரிசுகள் என்ற அடிப்படையிலே பல பல லட்சம் ரூபாய்களை வழங்கி இருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் 200 லிட்டர் டீசல் வழங்கி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கு பல அன்பளிப்புகள், கையடக்க தொலைபேசிகள், மடிக்கணினிகள் என்று இந்த இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை வழங்கி இருக்கின்றது. எனவே இது எதற்காக என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். காரணம், ஒரு அரசு அதிகாரிகளுக்கு இந்த அளவுக்கு பெரிய ஒரு அன்பளிப்புகள் கொடுக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விடயத்தை நகர்த்துவதற்காகத்தான் இருக்கும் என்ற கோணத்திலே அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ஏன் Deshabandu Tennakoon தேடப்பட்டு வருகின்றார் என்று பார்க்கின்ற போது கூட W15 என்று சொல்லப்படுகின்ற மாத்தறை வெலிகம பகுதியில் அமைந்திருக்கின்ற தனியார் தங்குமிட விடுதி மீது தாக்குதல் நடத்துவதற்கு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளை தயார் செய்து, குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு உறுப்பினர்களை தயார் செய்து அங்கு அனுப்பி வைத்தார். அங்கு தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். ஒரு தாக்குதலும் நடத்தப்பட்ட வேளையில் தான் அங்கு போலீசார் வந்திருந்தார்கள். குறிப்பாக இந்த வெலிகம போலீசார் அங்கே வந்து இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் வந்திருந்த வெள்ளை வேன், அதுவும் இலக்கத்தகடுகள் போலியான அந்த வேன் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். எனவே அந்த தாக்குதலிலே இருவர் காயமடைந்திருந்தார்கள், ஒருவர் உயிரிழந்திருந்தார். குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை சார்ந்த ஒரு அதிகாரி ஒருவர் உயிரிழந்திருந்தார். அது சார்ந்துதான் மிக முக்கியமான குற்றவாளியாக இப்போது இனம் காணப்பட்டிருக்கின்றார் இந்த Deshabandu Tennakoon. எனவே தன்னுடைய சுய தேவைக்காக, தன்னுடைய சுய லாபத்திற்காக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரையே பயன்படுத்தினார் என்ற அடிப்படையிலே தான் இப்போது தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக வழக்கு தீவிரம் பெற்றிருக்கின்ற வேளையிலே தான் எதற்காக அந்த W15 அந்த தனியார் தங்குமிட விடுதி மீது தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என்றும் பார்க்கின்ற போது அதற்கும் இந்த கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையினால் வழங்கப்பட்ட அன்பளிப்புக்கும் சம்பந்தம் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அதோடு காணி தொடர்பாக ஒரு சிக்கல் இருந்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களால் தான் அங்கே தாக்குதல் நடத்துவதற்கு அல்லது அவர்களை எச்சரிப்பதற்கு அல்லது அவர்களை அச்சம் அச்சமுறச் செய்வதற்காக இந்த Deshabandu Tennakoon முயற்சித்திருக்கின்றார் என்ற விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இப்போது Deshabandu Tennakoon மிக தீவிரமாக இப்போது சிக்கியிருக்கின்றார். எனவே Deshabandu Tennakoon என்பது சாதாரணமான ஒரு மனிதர் அல்ல, மாறாக இரண்டு முக்கியமான அரசுகள், அதாவது இரண்டு முக்கியமான ஜனாதிபதிகளினுடைய பாதுகாவலராக இருந்திருக்கிறார். அதான் மிக முக்கியமான விடயம். கோட்டாபய ராஜபக்ச காலத்திலே மிக முக்கியமான அதிகாரியாக இருந்தார். அதிலும் கோட்டாபய ராஜபக்ச காலத்திலே இந்த ஆட்சி கவிழ்ப்பின் போது மக்கள் இவரை குறிவைத்து தாக்கியிருந்தார்கள். மேல் மாகாணத்தினுடைய மிக முக்கியமான போலீஸ் அதிகாரியாக இருந்தார். அதன் பின்னர் இந்த பதில் போலீஸ் மா அதிபராக வந்திருந்தார். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே வந்த காலத்திலும் பதில் போலீஸ் மா அதிபராக தரம் உயர்த்தப்பட்டது மாத்திரமல்லாமல் மீண்டும் ஒரு முறை நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறியும் அவர் பதில் போலீஸ் மா அதிபர், அவருடைய பதவிக்காலம் நிறைவடைந்திருந்தது. மீண்டும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறியும் பதில் போலீஸ் மா அதிபராக தொடர்ச்சியாக ரணில் விக்ரமசிங்கவால் அவர் நீடிக்கப்பட்டிருந்தார். எனவே இந்த அளவுக்கு ஊழல் செயற்பாடுகளையும் இந்த அளவுக்கு அன்பளிப்புகளையும் இவ்வளவு செயற்பாடுகளையும் செய்த இவரை ஏன் இந்த இரண்டு ஜனாதிபதிகளும் தங்களுடைய பாதுகாவலராக அல்லது தங்களுக்கு இணங்கியவராக நியமிக்க வேண்டும்? ஒருவேளை அவர்களுக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கின்றதோ என்ற கோணத்திலும் இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே Deshabandu Tennakoon இப்போது சிக்கியிருக்கின்றார். எதிர்வருகின்ற மாதம் 4ஆம் மாதம் 3ஆம் திகதி வரையிலே விளக்கமறியலை வைத்து விசாரிக்கும்படி உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இவர் சார்ந்த வழக்குகள் வெளிச்சத்துக்கு வருமா அல்லது அவர் சரணடைந்து விட்டார் என்பதற்காக அல்லது அவர் மேலும் பல ரகசிய ஒப்பந்தங்களூடாக, காரணம் ஒரு மிகப்பெரிய உயரிய ஒரு நிறுவனம் அல்லது உயரிய ஒரு நபர் தான் இவரை மறைத்து வைத்திருக்கின்றார் என்ற உண்மை வெளிச்சத்துக்கு வருகின்றது. காரணம், சாதாரணமான ஒரு இடத்திலே இவர் மறைந்திருக்கவில்லை, மாறாக மிகப்பெரிய செல்வாக்கோடு இவர் மறைந்திருந்திருக்கின்றார் என்பதுதான் வெளிச்சத்துக்கு வருகின்ற உண்மையாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இவர் சார்ந்த விடயங்கள் மேலும் வெளிச்சத்துக்கு வருமா அல்லது இது மறைக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.